Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். ஏன் சூப்பர் எயிட்டை பற்றி கொஞ்சம் பேசுவோம். ஏன்னா அதுக்குள்ளே சூப்பர் எயிட்டு டோர்னமெண்ட்டு லீகே முடியலம்பிங்க. இல்லை, அது அப்படி தான். ஆமாம், அது தமிழில் பார்த்துருப்பீங்க. இந்தியா vs ஆஸ்திரேலியா சூப்பர் எயிட் விளையாட போகிறாங்க டுவெண்ட்டி ஃபோர்த் ஜூன் மண்டே அன்றைக்கி ராத்திரி எட்டு மணிக்கு இந்தியா டைமில். குரூப்பிங்க இதுவே முடியல, லீக் முடியல, அதுக்குள்ளே எப்படி நீ ஏன் முடிவு பண்ணிட்டேன்னு கேட்காதீங்க. இது ப்ரீ சீடிங்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க, அதை பேஸ் பண்ணி தான். இன்ஃபேக்ட் என்னோட நம்ம ஃபேன்ஸை நிறைய பேர் எனக்கு முதல்ல சொன்னாங்க. நான் அதை கொஞ்சம் சரியாக கவனிக்கல. கரெக்டாக சொன்ன அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ப்ரீ சீடட் பண்ணிட்டாங்க, என்ன தான் ஆனாலும் இப்படி தான் அது சீடிங் ஆகும், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி செமிஃபைனல் வராதுன்னு சொன்னாங்க. Thank you so much என்னை கரெக்ட் பண்ணதுக்கு. I am also learning from you. நீங்களாம் யங்ஸ்டர்ஸ், இந்த generation lot of technology use பண்ணுறீங்க. Anyways, good to know. Right, super eight வந்து இப்போது நாலு டீம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஏ ஒன் இந்தியா அந்த குரூப்பில், பி ஒன்ல ஆஸ்திரேலியா, சி ஒன்ல வெஸ்ட் இண்டீஸ், டி ஒன்ல சவுத் ஆஃப்ரிக்கா. இது கன்ஃபார்ம், இதில் மாற்றம் இல்லை. பெர்ஃபார்மன்ஸ் வைச்சு சொல்கிறேன் நான். இந்த பி டூ தான் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. பி டூ வந்து யூஎஸ்ஏ இருக்கலாம், இந்தியா ஏல இந்தியா குரூப், ஸ்காட்லாந்து வரலாம் ஆஸ்திரேலியா குரூப்பில், ஆப்கானிஸ்தான் வரலாம் வெஸ்ட் இண்டீஸ் குரூப்பில், பங்களாதேஷ் வரலாம் சவுத் ஆஃப்ரிக்கா குரூப்பில். அதனால் அதை பற்றி இன்னும் ஒரு தெளிவு இல்லை, ரெண்டு மூணு நாள் ஆகும். ஆனால் இந்த இந்தியா ஆஸ்திரேலியா மட்டும் எப்படி நீ எப்படி முடிவு பண்ணாங்கன்றதுக்கு நான் உங்களுக்கு கடை கடைன்னு சொல்லிடுறேன். ப்ரீ சீடிங்னு ஒன்று இருக்குது. பேசிக்கலி டென்னிஸ்லாம் உண்டு, ஈவன் ஃபீஃபா வேர்ல்ட் கப்லேயும் உண்டு சீடிங்லாம். இந்த மாதிரி சீடிங்கு மோஸ்ட்லி டென்னிஸ், விம்பிள்டன், ஆஸ்திரேலியன் ஓப்பன்லாம் பார்ப்பீங்க. இங்கே எப்படி சீடிங் பண்ணாங்கன்னா, டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே நடுவில் சொன்னால் தான் குழப்பம், என்ன ஏமாத்திரியா அப்படிம்பாங்கன்னு. முதல்ல எப்படி சீடிங் பண்ணாங்கன்னா, ஏ வந்து A one India, A two Pakistan, B one England because they're defending champion, B two Australia, C one வந்து நியூசிலாந்து, சி டூ வந்து west Indies, D one South Africa, D two Sri Lanka. இதுதான் அவங்க கொடுத்த சீடிங். இந்த எட்டு டீமில் பங்களாதேஷ் இவங்கெல்லாம் இல்லை பாருங்கள், பங்களாதேஷும் இல்லை, ஆப்கானிஸ்தான் இல்லை. ஆனால் அவங்க வந்து முன்னாடி நிற்கிறாங்க, விளையாடுவாங்க. ஸோ அந்த seeding should not be always யதார்த்தத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அது ஐசிசி ரேங்கிங்கை பொறுத்தது. எனிவே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இதுதான் இப்போ சீடிங் பண்ணாங்க. இல்லை என்னன்னா, இந்தியா வந்து இப்போ pre seeded as A one before the tournament. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ இந்தியா வந்து சப்போஸ் ரெண்டாவது பொசிஷனில் வந்திருந்தாலும் சூப்பர் எயிட்டுக்கு போகும்போது அவங்க ஏ ஒன்னாக தான் போவாங்க, அவங்களோட டேகு. ஆமாம், அண்ட் அது மாதிரி தான் சீட் பண்ணாங்க. லக்கிலி ஃபார்ச்சுனேட்லி இந்தியா எல்லா மேட்ச் ஜெயிச்சு ஏ ஒன்ல இருக்குது. இல்லைன்னா அது ஒரு பெரிய தலைவலி ஒன்று கிளப்பி விட்ருவாங்க எல்லாம் சோஷியல் மீடியாவில். பார்த்தியா, இவங்க ஏ ஒன்று அமுச்சு விட்டாங்க, இவங்க செகண்ட் தான் வந்தாங்கன்னு. பியில் வரேன் நான். ஆஸ்திரேலியா வந்து ஆல்ரெடி டோர்னமெண்ட் முன்னாடி பி டூ ஆக்கிட்டாங்க. பி ஒன் வந்து England, fair enough, World Cup defending champion வர அவங்க. ஸோ அவங்க வந்து டி சாரி பி ஒன்னும் பி டூ is Australia. இப்படி தான் அவங்க ப்ரீ டோர்னமெண்ட்டை டிட்டர்மைன் பண்ணது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி ஒனில் வந்து நியூசிலாண்டும் அந்த மாதிரி அவங்க சீட்டிங் கொடுத்தாங்க. டி ஒனில் சவுத் ஆஃப்ரிக்கா. இப்போ வந்து ஆஸ்திரேலியா வந்து மூணு ஜெயிச்சுட்டு ஏ பி ஒனில் இருக்குது. But they will be consider as B two. So B டூவாக தான் அவங்க சூப்பர் எயிட்டுக்கு போக போகிறாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரைட். அண்ட் இதனால என்ன ஆக போகுதுன்னா, இப்போ குரூப் இப்போ சூப்பர் எயிட் எப்படி விளையாட போகிறாங்கன்னா, எட்டு டீம் இதில் ரெண்டு ரெண்டு டீம் நாலு குரூப்பில் எட்டு டீம் ரெண்டாக பிரியும். இங்கே நாலு, இங்கே நாலு. இப்போ இந்தியா குரூப்புக்கு வரேன்னா குரூப் ஒன், குரூப் டூ அப்படி தான் புரிய போகுது. குரூப் ஒனில் வந்து A one, B two, C one, D two. Group டூவில் பார்த்தீங்கன்னா A two, B one, C two, D one. சா இப்படி தான் அந்த குரூப் அது பிரிய போகுது. அண்ட் நீங்கள் கேட்பீங்க, சப்போஸ் இதில் யாராவது தோத்தா என்ன பண்ணுவாங்க? உதாரணத்துக்கு நியூசிலாண்டு குவாலிஃபை ஆகாது, இப்போ சி குரூப்பில் என்ன ஆவீங்கன்னு. ஆனால் இப்போ இந்த லீக் முடிஞ்சோன்னு சி ஒன்று வருதுல்ல, they will automatically replace New Zealand as C one. அப்படி தான் அவங்க சூப்பர் எயிட்டுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் வருவோம். இப்போ Australia seeded as B two, அதனால தான் இந்தியாவோட மேட்ச்சு குரூப்பில் வந்து India has to play Australia A one versus B two. B two கன் எந்த பொசிஷனில் பா அவங்க வந்தாலும் ஆஸ்திரேலியா பி டூ. அடுத்த மேட்ச் வந்து சி ஒன் கூட இந்தியா விளாடணும். இன்றைக்கி நிலமையில நீங்கள் சி ஒன் இன்றைக்கி எல்லா மழையும் பெஞ்சு இன்றைக்கி தான் லாஸ்ட் ஆப்கானிஸ்தான் தான் சி ஒன். டி டூ வந்து ஷெடியூல் படி அவங்க ஸ்ரீலங்கா கொடுத்துருந்தாங்க ஐசிசி. ஆனால் இன்னைக்கு கேட்டிங்கன்னா பங்களாதேஷ். So you may end up seeing India, Australia, Afghanistan and Bangladesh. I don't know. அதுக்கு இந்தியா ஆஸ்திரேலியா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. So India will have, suppose நீங்கள் வந்து இப்போ ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் வந்தீங்கன்னா ஐசிசி சீடு சீடிங் கொடுக்காதவங்க வந்துட்டாங்க, ரெண்டு பேர் வந்தாங்கன்னா. இப்போ ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் வந்ததுன்னா ரொம்ப குழப்பம்னு நினைக்கிறேன். இருந்துட்டு போட்டோம் சொல்லிடுறேன், ரெண்டு பேருமே not seeded, not seeded group. அதனால தான் டோர்னமெண்ட் முன்னாடியே சொன்னேன், ப்ரீ கன்க்ளூஷனுக்கு வராதிங்க, யார் வேணால் யார் வேணால் அடிக்கலாம். This is one format where anybody can beat anyone. அந்த ஃபார்மேட் உதாரணம் தான் உங்களுக்கு முன்னாடி இருக்கா, யூஎஸ்ஏ பாகிஸ்தான் அடிச்சது, ஆப்கானிஸ்தான் நியூசிலாந்து அடிச்சது. இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ் வந்து நியூசிலாந்து அடிச்சது பெரிய ஆச்சரியம் இல்லை, நியூசிலாந்துக்கு இது ஆச்சரியம். இவ்வளோ கம்மி ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஃபார் நைன்லேருந்து லாஸ்ட் ரெண்டு ஓவரில் முப்பத்தஞ்சு கொடுத்தது ஆச்சரியம் மேலே ஆச்சரியங்கள் வந்தது. ஸோ ப்ரீ டிட்டர்மைன் சீடிங்னால India versus Australia twenty fourth June confirm. அது எந்த மேட்ச் எங்கே நடக்குதோ இல்லையோ இது கன்ஃபார்ம். எங்கே நடக்குதுன்னு கேட்பீங்க. டேரன் சாமி கிரிக்கெட் கிரவுண்ட் சென்ட் லூசியஸில் இருக்குது. அதை பற்றின ப்ரிவியூ, ப்ரெடிக்ஷன், பிச் என்ன பண்ணலாம் போ போ பார்ப்போம் பார்ப்போம். இன்னும் நிறைய டைம் இருக்குது, இன்னும் பத்து நாளைக்கு மேலே இருக்குது. Super eight Monday on twenty fourth June. Australia is not mean side. India மைண்ட்லேயே ஓடிட்டு இருக்கும். ஏன்னா வேர்ல்டு கப் அவங்க தான் தோத்தோம் நம்ம, ஞாபகம் இருக்குல்ல. பேட் கமின்ஸ் யா, இதில் வந்து மிச்சல் மார்ஷ், இது அதே டீம் தான் இருக்குது. கேப்டன் மட்டும் தான் கொஞ்சம் மாற்றி வச்சிருக்காங்க. இப்போ இந்த டி டுவெண்ட்டியில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி இன்னும் கொஞ்சம் டமால் டிமில் அடிச்சுட்டு வர வந்திருக்காரு. டிராவிஸ் ஹெட், கேமரன் கிரீனு, மேக்ஸ்வெல்லுக்கு வந்து இன்டர்நேஷனலில் கொஞ்சம் அல்வா சாப்பிட்ற மாதிரி. International matches, World Cup tournament, big multinational tournament வரும்போது Australia is a different team. ஏன்னு கேட்காதீங்க, how they win, why they win, I don't know, but they win. அது ரெக்கார்ட் is செய். ஸோ அந்த ப்ரிவியூவில் அப்போ நம்ம ரொம்ப நிறைய பேசுவோம். அண்ட் எந்த குரூப்பில் எந்த ஃபினிஷ் ஆனாலும் இதுதான் அவங்களோட final seeding. A one India, B one England, C one New Zealand, D one South Africa. யார் ரீப்ளேஸ் பண்ணுறாங்களோ அக்கார்டிங்லி போயிட்டுருக்கோம். இப்போ ஆல்மோஸ்ட் பாகிஸ்தான், நியூசிலாந்து, ஸ்ரீலங்கா மூணு பேருமே அவுட்டு. இவங்க இப்போ எட்டு டீம் கொடுத்தாங்களே, அதில் மூணு ஆல்ரெடி கான், அப்படிதான் ஆல்மோஸ்ட் கான். இனிமேல் ஏன்னோ இப்போ இன்னொரு த பிரச்சனை, ஃப்ளோரிடாவில் பயங்கர வெள்ளம் மழைலாம் வந்திருக்கான். எல்லோரும் சேஃபாக இருக்கணும். அங்கே தான் இப்போ மேட்ச் இருக்குது, இது பாகிஸ்தான் வர்சஸ் அயர்லாந்து நினைக்கிறேன்.
அந்த மேட்ச் என்ன போகுதுன்னு தெரில. வாஷ் அவுட் ஆச்சுன்னா ஒரு ஒரு பாயிண்ட்னா பாகிஸ்தான் குவாலிஃபை ஆகாது. அதுக்கு முன்னாடி யூஎஸ்ஏ வர்சஸ் அயர்லாந்து வேறு இருக்காங்க. சரி, ஏன் இந்த பி ஒன் பி டூ முதலே பண்ணாங்க ஏ டு பி அப்படின்லாம் கேட்பீங்க. வணிகம் தான், எல்லாம் பிஸ்னஸ் தான். ஏன்னா இந்த ஐசிசி வந்து ரெவென்யூ வரணும் இல்லையா? கேட் கலெக்ஷன் ஒன்றும் ஆகிற மாதிரி தெரிலங்க. டிவி ஆடியன்ஸ் வேணா இது. அதனால தான் இந்த சீடிங்கை முதலே பண்ணது. ஸோ என்னதான் குழப்பமாக இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே நல்ல மேட்ச் நமக்கு பார்க்கணும். We don't want to see semi final India versus இன்னும் ஒரு அசோசியேட் நேஷனோட. டியூ கிரெடிட் டு தம், கஷ்டப்பட்டு தான் வராங்க. இருந்தாலும் அந்த சாம் இருக்காது. அவங்கள தானே ஜெயிச்சு வந்த அப்படின்னு சொல்லுவாங்க டக்குன்னு. என்னதான் சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸோட ஒரு மேட்ச் பார்க்குற மாதிரி மற்ற மேட்ச் பார்க்க வராது. அந்த மாதிரி இதுதான். இந்த ஐசிசிக்கு ஒன்று இது புதுசு இல்லை. இந்த சீடிங்லாம் முன்னே ஃபஸ்ட்டே ட்ரை பண்ணாங்க அதை. Two thousand seven T twenty world கப்பில் தோனி ஜெயிச்சார். அதுலேயும் இருந்தது இந்த seeding A one B one C ஒன்னு. டூ தௌசண்ட் நைனில் இருந்தது. டூ தௌசண்ட் நைனில் பாகிஸ்தான் ஜெயிச்சாங்க கப்பு. அதுல இருந்து A one B one C ஒன்னு சீடிங். டூ தௌசண்ட் டென்லேயும் இருந்தது. அது I think England ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் டூ தௌசண்ட் டுவெல்லையும் கொண்டு வந்தாங்க. அந்த நாலு எடிஷனுக்கு அப்புறம் எல்லா டீமும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இதுனா என்னது நீ முதல்ல முடிவு பண்ணி சொல்கிறீங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீ ஒழுங்காக A one versus B two அந்த மாதிரி ஃபார்முலா கொண்டு வந்தாங்க. பன்னெண்டு வருஷம் கழிச்சு திருப்பி இந்த ஃபார்முலா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ தூரம் அது சக்ஸஸ்ஃபுல் ஆகுதுன்னு டோர்னமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும். But nevertheless India Super Eight is going to be different ball game. Afghanistan வந்தாலும் சரி, பங்களாதேஷ் வந்தாலும் சரி, it's not going to be. உங்களுக்கு தெரியும், they have very good spin attack. And Bangladesh எப்போ பார்த்தாலும் நமக்கு தலைவலி கொடுப்பாங்க. நேற்று கூட ஒரு நேர் போட்டிருந்தார், தேர் குட் டீம்னு. ஏஷியன் டீம் தான் நிறைய வந்திருக்கு. பாக்கு இந்தியா வரல இன்னும். Afghanistan Bangladesh still are waiting. England தான் இப்போ தலைவலி. ரெண்டு மேட்சுக்கு பெரிய மார்ஜினில் ஜெயிச்சா தான் அவங்க குவாலிஃபை ஆகணும். சொல்லி ஸ்காட்லாந்து வந்து நின்னால் நிற்கும். ஏன்னா England Scotland match wash out ஆனது அவங்களுக்கு அட்வான்டேஜ் ஆச்சு ஸ்காட்லாண்டுக்கு. ப்ரீ டிட்டர்மைன் சீடிங். ஸோ அதனால நெட் எஃபெக்ட் என்னன்னா India versus Australia on twenty four June Monday ராத்திரி எட்டு மணிக்கு. எங்களோட ப்ரீவியூ ஸ்டாட்ஸு புள்ளி விவரம் எல்லாம் லைனாக வந்துட்டு இருக்கும். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். Right, so India will have non seeded team. ரெண்டு பேர் வந்தாங்கன்னா ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ். புரிய பார்த்தா ரொம்ப நன்றி. இது இல்லாமல் ஏதாவது விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள். இப்போ பாருங்களேன், இங்கிலாந்து வேர்ல்டு சாம்பியனு, அவங்க ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கல. இவங்க இவங்களும் இவங்க சீடிங்கும். ஆஸ்திரேலியா நம்பர் ஒன்ல இருக்குது அந்த குரூப்பில். Right, give your valuable comment. பொறிப்பாத்த ரொம்ப நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.